கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம், அவருடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகளின் புத்தகம் 16வது அதிகாரம் வசனம் 22 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று, மதியீனரின் போதனை மதியீனமே. ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று. தேவன் சாலமன் ஞானி மூலமாக சொல்கிறார், ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி. நீ என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். ஞானம் முக்கியம். இன்னைக்கு மனிதன் ஞானத்தை அடைவதற்காக பல புத்தகங்களை படிக்கிறான், கல்வியை படிக்கிறான். ஆனால் இந்த உலக பிரகார ஞானத்தை மாத்திரமல்ல, அந்த பரத்தின் ஞானத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எனவேதான் சொல்கிறது, ஞானம் முக்கியம். ஞானத்தை சம்பாதி, புத்தியும் சம்பாதித்துக்கொள். நீ புத்தியை மேன்மைப்படுத்தினால் அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் என்று பார்க்கிறோம். புத்தி பிரியமானவர்களே, யோபு கேள்வி கேட்கிறார், ஞானம் கண்டெடுக்கப்படுவது எங்கே? புத்தி விளைகிற இடம் எது? சொல்ல முடியுமா? ஞானம் எங்கே கண்டெடுக்கப்படுகிறது? புத்தி எங்கே விளைகிறது? இதோ அவர் பதிலை சொல்கிறார், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று அருமையாய் தேவன் பதில் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஞானம் என்றால் என்னது? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம். புத்தி என்றால் என்னது? பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி.
புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று. பொல்லாப்பை விட்டு ஒரு மனிதன் விலக விலக அந்த ஜீவன் ஊறிக்கொண்டே இருக்கும் பிரியமானவர்களே. இதான் புத்தி. புத்தி என்றால் என்னது? பொல்லாப்பை விட்டு விலகணும், தீமை விட்டு விலகணும், தீமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுது உங்களுக்கு அது ஜீவன் ஊறிக்கொண்டே இருக்கும். நித்திய ஜீவன் நமக்கு தருவார் பிரியமானவர்களே. என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீ நன்றாக உழைக்கலாம், பாடுபடலாம், நிறைய கை நிறைய சம்பளம் வாங்கலாம், பதவியை பெறலாம். ஆனால் புத்தி இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம்? பிரியமானது என்னுடைய பிள்ளைகளே, அந்த புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நீடிய வாழ்வை உங்களுக்கு தருவார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நான் என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளோட குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவைகள் பாரங்களை சந்திங்க. எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க சாமி. இந்த நாளில் அவருடைய போக்கியும் வரத்தும் கூட இருங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.